பூங்காற்றே
ஏ ராசா கிட்ட என்ன கொண்டு
போம்.
தனியா அவர் இல்லாம நெஞ்ச வாடுது.
அவர் இல்லாமல் நெஞ்சம் வாடுதே. பூங்கா
என்ன சேட கையில கொக்கு நடக்கிற மாதிரி நடந்துக்கிற?
பெப்பர் பண்ணி விழுந்து பாரு.
டேய், கண்ணகி அழுது கொண்டே போகிறாள்.
போறோம் வீட்டுக்கு தான் போனோம்.
அவள் விடலாமா?
காதோடு சொன்னது Follow me.
ஞாபகம் இருக்கா? புறப்படு.
Kannagi வாழ்ந்தே நான் இளையானோ கன்னி தமிழ் மண்ணில் சேர்ந்த பொண்ணு நான் அம்மா. அம்மா, ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை போல ராசாவை தான் பார்க்க முடியுமா? நம்மை பிரிக்கும் சக்தியும் இங்கு இன்னும் இல்லை. காக்கை பிடித்து கையில வைத்தாலும் இல்லை, கட்டுக்காவல் மீறி அவள் ஓடு.
பூங்காற்றே ஏ ராசா கிட்ட கொண்டு நீயும் போ.
புறப்படு.
டேய்
அழுது கொண்டே போகிறாள் கண்ணகி.
எல்லாரும் தூங்கிறாங்கடா, எல்லாரும் தூங்கிறாங்க.
நீ என்ன கத்துற?
தெருவுல எல்லாம் தூங்கிறாங்க ஐயா, பொறுமையா பேசு.
பொறுமையா.
ஆமா.
டேய், அழுது கொண்டே போகிறாள் கண்ணகி வீட்டுக்கு.
கண்ணகி
போற வீட்டுல போய் படுப்பா. அவ படுக்கிறது தான்,
சம்சா சோடா சம்சா இங்க வர அந்த மாதிரி இருக்குதுங்க.
அவ படுக்க உறங்க உறக்கம் இதுதான் கடைசியாக இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா.
மன்னர் சொன்ன பிரகாரம் செய்து முடிக்க வேண்டும்.
ஏமா ராஜா சித்தப்பா தான் வாடா எப்பா நீ வா.
புறப்படு.
என் மழை காத்து வீசிற போது ஏழை பொண்ணு ஜாதி மதம் பார்த்ததில்லையே. அம்மா, ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை போல ராசாவை தான் பார்க்க முடியுமா? செல்வம் இருக்கும் வீட்டிலே நல்ல உள்ளம் இல்லை, உள்ளம் இருக்கும் வீட்டிலே அங்க செல்வம் இல்லை. ஒரு காலம் வந்தா ஒன்னா சேரலாம்.
பூங்காற்றே ஏ ராசா கிட்ட கொண்டு நீயும் போ.
இறைவா,
தனியா அவர் இல்லாமல் நெஞ்சம் வாடுதே, அவர் இல்லாமல் நெஞ்சம் வாடுதே.
என் ஆசை மணாளா, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை இந்த கண்ணகி பார்க்க கூடாது என்று என்பதற்காக அநியாயமாக நம்மளுடைய காதலை பிரித்து விட்டார்களே. கொடியவர்கள், ஏழைகள் வாழ இடம் இல்லை என்று உரைத்து விட்டார்களே தெய்வமே. நாட்டின் தளபதியோ இன்று ஒரு நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறார். பொழுது விடிந்தால் என்ன நடக்க போகிறது என்றே தெரியவில்லையே. அம்மா, உடல்லாம் அயற்சியாக இருக்கிறது, உறக்கமும் வருகிறது. சற்று நேரம் என் குடிசையில் உறங்க வேண்டும் அல்லவா? அம்மா,
டேய் டேய் டேய், யாரவன்? டேய், லைட் போறான், ஊர் தெரியாது, ஊர் கொளுத்திட்டு போறான்.
ஏய் யாரா வா, ஓ லைட் போடுறா. இல்ல ஓட கொளுத்துருவோம்.
முதல்ல இவனை தாண்டா கொளுத்தணும், கறி மூஞ்சி பையனை.
ஆமா.
கொளுத்துறா கொளுத்துறா,
ஏய் நாங்க டின்னு கட்டி அடிப்படா.
உன்னை காலி பண்ணிருக்கா. அடே
காத்தடிக்குது, காத்தடிக்குது.
ஐயா, நீங்க சொன்ன பிரகாரம்
காத்து காத்து வர அடிக்குது. ஐயோ
நீ சொன்ன பிரகாரம் செய்து முடிச்சுட்ட ஐயா.
அருமையான நடிப்பு.
கண்ணகி வீட்டுக்கு தீ வச்சா எரித்து சாம்பல் ஆயிட்டா.
எத்தனை கொளுத்து போக பறக்குது பாரு.
தொலைஞ்சால தனிய
நம்மள விட்ட சனி ஒழுகி வச்சு போ.
அநாத நாயி எங்க வீட்டுக்கு மருமகளா வரத்தா? பிச்சைக்கார நாய செத்து தொலைஞ்சாலா
ஆமாங்க,
என்னங்க இப்பதாங்க என் மனசு சில்லுனுக்குது.
ஒழிஞ்சு போட்டோம்.
அப்படியே
இருக்காதா பின்ன மகாராணிக்கு?
அதுதான் காத்து ஓட்டமா நிக்காத, ஜில்லுன்னு இருக்குமா.
தகுதி அறிந்து ஆசைப்பட்டால் இப்படித்தான் நடக்க வேண்டும்.
சந்தோஷமா இருக்குதுடா.
தளபதியாரே, இருந்தாலும் இங்கு என்னதான் நடந்தது என்னுடைய மகனுக்கு தெரியவே
மண்ணா
யாரும்
கூடாது,
சொல்ல மாட்டோம்.
சொல்லக்கூடாது, யாரும் சொல்லக்கூடாது.
மூடி மறைக்கணும்,
சொல்லக்கூடாது.
ஆமா,
டேய்
அவனுக்கு தெரியவே கூடாது அந்த விஷயம்.
முதல்ல அவனுக்கு சொல்லு.
என்ன யார் வளருவாங்க?
சொன்னா வளருவான் என்ன நீதா?
நான் ஓட்டுவா ஐயா தோக்கிறியா?
ஆமா.
இதோட
நான் குடிச்சாதான் வளரிடுவேன்.
டேய்,
ஏய்
என்னடா சொல்ற?
தண்ணி சாப்பிட வளருவியா? இன்று ஒரு நாள் தண்ணி சாப்பிடாத, நாளைக்கு உன் செலவுலயே
நாளைக்கு வாங்கி தரியா? ஏன் துட்டுல வாங்கி தரியா? நீ தான் சூப்பர் மன்னர், வா போலாம்.
தூங்குடு.
புறப்படு.
என்னுடைய தாய் தந்தைகள் சென்றிருக்கிறார்கள். கண்ணகி குடிச நாடி கண்ணகி திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிப்பார். ஆடி பாடிக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்க வேண்டும். நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டி தொட்டி இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி,
தினத்தான் தினத்தா தினத்தா தின்கணத்தா
இனி ஓ வேற சொல்லும் பட்டி ரொட்டி.
தினத்தான் தினத்தா தினத்தா தின்கணத்தான் போட்டு வைத்த தங்க கூடம் உருக்கினி மகுடம்.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா.
பெற்றவக செய்த புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா
பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா.
சேருமையா.
என்னை பெத்தவரி இந்த பெரியவரி மூத்தவரி ரொம்ப ஒசந்தவரி, உன்னை போல எங்காரும் இல்லை அலசி பாரி உலகத்தில. உன்னை போல எங்காரும் இல்லை அலசி பாரி உலகத்தில. அண்ணனா எங்கள் அண்ணனையா, ஓஹோ அன்பு உள்ள மன்னனையா.
ஹொய் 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 ஹொய்
அண்ணனா எங்கள் அண்ணனையா, ஓஹோ அன்பு உள்ள மன்னனையா.
ஹொய் ஹொய்.
ஊரெல்லாம் ஊரெல்லாம் உன் பேரையா. அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி,
தினத்தான் தினத்தா தினத்தா தின்கணத்தா
இனி ஓ பேரை சொல்லும் பட்டி தொட்டி.
தினத்தான் தினத்தா தினத்தா தின்கணத்தான் பொட்டு வைத்த தங்க கூடம் உருக்கினி மகுடம்.
நீ வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும்.
வெற்றியெல்லாம் நம்ம கூட வரும், போற இடம் அது பெருமை பெறும்.
வெற்றி எல்லாம் நம்ம கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும். சத்தியத்தை காத்து வரும், அந்த தமிழ் தரும் பல நூறு வரும்.
ஓகே.
மனசு எல்லாமே கோவிலையா, அதிலே நீதானே சாமி ஐயா. மனசு எல்லாமே கோவிலையா, அதிலே நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவ வல்ல வந்தா ஓஹோ, நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தா.
ஹொய் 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 ஹொய்.
நல்ல வந்தா இவ வல்ல வந்தா ஓஹோய், நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தான். நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தான். அடானி தங்க கட்டி தங்க குட்டி,
தினத்தான் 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 தின் தினத்தான்
இனி ஓ பேர சொல்லும் பட்டி ரொட்டி.
தினத்தான் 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 தின் தினத்தான் தன்னானா தானா தானா.
ஆடி பாடிக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். என்னுடைய தாய் தந்தை வருகைக்காக வழி மீது வைத்துக் கொண்டோம்.
மகனே கதிரவா,
அப்பா வாருங்கள், அப்பா வாருங்கள்.
ஏய் வாடா வா மருமகனே டேய்.
கண்ணகி பார்த்தோம், கண்ணகி பார்த்தோம்.
வாய் மரம் கட்டியா, வாய் மரம் கட்டியாச்சு. அன்னைக்கு பார்த்தாச்சு, சம்மதம் வாங்கியாச்சு, எல்லா வேலையும் முடிச்சு போச்சு. சீரிச்சுட்டா பாரு.
சம்மந்தம் பேசணும்னு வாய் மறந்தாங்க உங்க அம்மா தாலி இறக்கம்.
ஆரணி பட்டு காஞ்சிபுரம் பட்டு என் மருமகளுக்கு எல்லா நகையும் பட்டு சேலை எல்லாத்தையும் எடுத்துட்டு
சத்திரத்துக்குலாம் அட்வான்ஸ் கொடுத்தாச்சுங்க.
அப்படியா அன்பு? அப்படி என்றால் திருமணத்திற்கு தான் இப்போது.
ஆமாங்க. யார் அவன் வாயில வச்சுக்கணும் வர்றான்?
ஐயோ சாமியா,
என்னடா
இவன் வாயில இருந்து நல்ல வார்த்தையே வராது.
நடக்காதெல்லாம் மொத்தம் நந்து போச்சு
கடவுளே,
டேய்,
ஐயா.
என்னவோ சொல்ல போறாயா?
என்னடா நடந்தது?
என்ன நடந்தது?
எதிர்நாட்டு ஆளுங்க மொத்த பேர் வந்து
வந்து
மொத்த வருமா
நம்ம நாட்டுல இருக்கிற குடிச்செல்லாம் கொளுத்திட்டாங்க.
கொளுத்திட்டாங்களா?
அதுல கண்ணுக்கு குடிச்சு எரிஞ்சு கண்ணுக்கு செத்துட்டா.
திருமணம் செய்து கொண்டு வாழ்விலே சந்தோஷமாக வாழலாம் என்று எடுத்து உரைத்தாயே, இந்த பாவி விட்டு பிரிந்து விட்டாயா கண்ணகி?
அம்மா தாலி அறுப்பாங்களா காலில்? கொளுத்திட்டா கொளுத்திட்டா. அம்மா ஒரு உசுறு போச்சா.
இந்த கம்யூனிட்டி வாய் திறக்கும் போதே தெரியும் பாருங்க.
வாங்கி வந்த நேரம்
போடா போடா போடா,
ஏ
மாலை வாங்கின்னு வாடா, மாலை வாங்கின்னு வாடா.
அவன் பாடிய பத்து இடத்துல ஏத்தி ஏத்தி இறக்குவாங்களா?
பொன்னுரதோ
உன்னை காணும்
இப்படியே கொளுத்திட்டானே மனுஷன்.
ஏய்
ஏழேழங்குயிலே, அது
குயிலே
ஆமாடா
என்னோட மயிலே,
அஜயம்
எப்படியா பையா சும்மா நின்று மாட்டிக்குண்டா அழுவுடா.
பொன்னே என் மணியே, போனா என் தலையே,
வாழ்ந்தாலும் உன்னோடுதான்.
செத்தாலும் உன்னோடுதான் என்று நீ சொன்னவ என் நெஞ்சில் நின்னவ விட்டு தான் போனதென்ன
ஓகே அப்பா.
இப்படி நடக்க நினைக்கலையே.
என்னோட என்னோட மீனாட்சி,
நீ சொன்னது சொன்னது
என்னோட என்னோட மீனாட்சி, நான் சொன்னது சொன்னது என்னாச்சு?
இப்படி நடக்க நினைக்கலையே. எந்த கம்யூனிட்டி கொளுத்துறானோ, எந்த கம்யூனிட்டி கொளுத்துறானோ அவன் காலையில வண்டியில மாட்டிக்கிட்டு சாவானா?
நான் மட்டும் தனித்திருந்தா
தனித்திருந்தா
கூடவே வந்திருப்பேன்.
ராசா ராசா ராசா
வெளியூர் போயிருந்தா எந்த ஊரு போயிருக்க விலாசம் தெரியலடி, கண்ணீரில் எழுதி வைத்தேனே, கண்ணீரில் எழுதி வைத்தேனே.
என்னோட என்னோட மீனாட்சி, நான் சொன்னது சொன்னது என்னாச்சு? குப்புரானே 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 குப்புரானே, அம்புலியே அம்புலியே,
என்ன
நம்பளையே நம்பளையே, என்னோட என்னோட மீனாட்சி, நான் சொன்னது சொன்னது என்னாச்சு? நான் சொன்னது சொன்னது என்னாச்சு?
என் மருமக போயிட்டாளப்பா, என் மருமக போயிட்டாளப்பா.
நான் எப்படி அம்மா தனித்து வாழ்வேன் கண்ணகி பிரிந்து?
சரக்கு போச்சே, மூணு பேச்சு.
எந்த கம்யூனிட்டி முண்டை தலையில விட்டாலோ நல்லா இருப்பாளா?
கதிரவா, நீ இவ்வளவு ஆசை வச்சிருக்கேன், எனக்கு தெரியாத போச்சாடா பாவிங்களே.
அம்மா
ஏன்டா என் மருமக முகத்தை பார்க்கல விட அந்த அஸ்தி அதை எடுத்துட்டு வருது பாருங்க.
எப்படியா அது மேல நடிக்கிற பாருங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
டோர் லாக், டோர் லாக்குமா.
ஏய் ஆம்பளை மாதிரி அழுவாது, ஆம்பளை மாதிரி அழுவாது.
ஏய், என் மருமக இல்லாத உலகத்துல இனிமே நான் ஏன்டா இருக்கிறேன்?
ஆ சாவ போறியா?
போய் சாவு போ.
நான் ஏன் இருக்கிறேன்? நான் செத்துருண்டா, நான் செத்துருண்டா.
இங்க வா, இங்க வாம்மா.
ஐயோ, என்னடா வைக்கிற?
கரண்ட் வச்சு சாவ வச்சிடவா?
கரண்ட் வைப்பா எனக்கு.
போச்சு, 3 கேஸ் சரக்கு போச்சு, ஏம்மா போச்சு.
டேய், என் மருமக இல்லாத இடத்துல எனக்கு என்னடா வேலை? சத்தியமா நான் சாக போறேன்.
100 சவர நகை எடுத்து வச்சியம்மா, 100 சவர நகை எடுத்து வச்சியே.
அட்டிங்க எடுத்து வச்சு, ஒட்டியான எடுத்து வச்சு,
ஆ ஓவரா நடிக்காது தெரிஞ்சிடும்.
ஏண்டா பட்டு புடவை என் சேலெல்லாம் என் மருமக கட்டி அழகு பாப்பான்னு விதவிதமா.
ஆ டோர் லாக்.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ பக்கத்து வீட்டுக்காரர் வருவாங்க, பங்காளி வருவாங்க, 3 கேஸ் சரக்கு வாங்கி வச்சுட்டேன். 3 கேஸ் போச்சு, வீணா போச்சு.
நான் நினைச்சு கூட பார்க்கலையா? என் மருமகளை நினைச்சு கூட பார்க்க. ஐயோ,
3 கேஸ் போச்சு.
1000 ரூபாய்க்கு நடினா 2000 ரூபாய்க்கு நடிக்கக்கூடாது. அழுவும் போது இங்கெல்லாம் தூக்கக்கூடாது.
பணத்துக்கார பணத்துக்கார தான் பணத்துக்கார பணத்துக்கார கதை இவங்க.
ஆ
ஏண்டா
இவன் சரக்கு வேஸ்டா போகுது, அதெல்லாம் பூர்ணமா பூத்து போகுது.
ஐயா இளவரசர் அழுகுறாரு ஐயா, அவருக்கு ஆறுதல் சொல்லுங்க ஐயா, ஆறுதல் சொல்லுங்க.
இளவரசி, ஆண்டாண்டு பேரும் வாழ்ந்து விட்டால் மாண்டவர் வீழ்வதில்லை மாண்டத்தில் சொல்லுவாங்க.
மருமகளா
இதுக்குதான் தளபதியார் ஓடுன்றது.
கண்ணுக்கு இறந்து விட்டால் இறந்தவர்கள் இறைச்சடி காலமாக
ஆமா
வாழ்வதை விட
வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம் அல்லவா?
தளபதியாரே, நீங்கள் கூறுபார்த்தை முறைதானா?
சைலண்ட் சைலண்ட்.
ஏ
கண்ணை நினைத்து இந்த இதயத்தில் வேறொரு பெண்ணுக்கு இடம் கொடுத்து அவளை மணந்து நான் வாழ்விலே சீரு சிறப்போடு வாழ முடியுமா?
சைலண்ட்.
இளவரசி, கண்ணகி உயிரோடு இருந்திருந்தால் கண்ணகி உனக்கு திருமணம் செய்து வைத்து கண்குளிர பார்க்க வேண்டுதான்
ஒருபொழுதும் கண்ணை என்னால் மறக்க இயலாது.
எங்களுக்கு ஆசை. ஆனா பாதியில வந்தா பாதியில போயிட்டு
பாதியில வந்த நினைச்சு நீங்க அழுவுறீங்க ஐயா. பாதியில வந்தவோ பாதியிலே போயிட்டா.
போயிட்டா.
10 மாதம் சுமந்து பெத்தெடுத்த வயிறு எப்படிலாம் எரியுது பாருங்க.
தெய்வமே,
ஏய் அந்த மாதிரி அழுவாத கம்முனு.
என் பிள்ளை சாகுன்னு சொன்ன என் மனசு
3 கேஸ் சரக்குங்க.
அம்மா அழுவுத்து பார்த்துட்டு அப்பா அழுவுறாருங்க. ஐயா நீங்க கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொன்னீங்கன்னா அந்த கண்ணுக்கே உங்களுக்கு குழந்தையா வந்து பிறந்தாலும் பிறப்பா ஐயா.
கறிவேப்பிலை கொத்தாட்ட உடனே உன்னை பெத்தனே.
உண்மைதான்,
அது போல இருமா.
விதியை மாற்ற விழலாம் என்று உரைப்பார்கள்.
உண்மைதான்.
ஆமா ஐயா,
என்ன செய்வது? ஏதோ என்னுடைய வாழ்வில் இதுதான் நடந்தாக வேண்டும் என்று இறைவன் வகித்திருக்கின்றார்.
விதி விளையாடி விட்டது.
உண்மைதான தளபதியாரே,
எவன் விளையாடினானோ
ஒன்றும் இல்லை இல்லை.
இரண்டு நாட்கள் குழந்தை வரம் இல்லாமல் எப்படியெல்லாம் ஏங்கி தவித்து என்னை பெற்றெடுத்தார்கள் தாய் தந்தைகள்.
ம்
அப்படி பொழுது என்னுடைய தாய் தந்தைக்காக நான் திருமணத்திற்கு சம்மதம்.
அது போதும், இது போதும்,
அது போதும் ஐயா, அது போதுங்க, அது போதும்.
ஐயோ,
தப்பிச்சு சார், 3 பேர் தப்பிச்சு சார்.
இது போதும்.
அப்படியே ஒன்று பரவாயில்லடாப்பா.
திருமணத்திற்கு சம்மதமா? நீ போயிட்டு ஓய்வு எடுப்பா, நீ போய் வா.
ஓ எப்பா எப்பா எப்பா.
ஏய், என்னுடைய மகனை சம்மதம் சொல்லிவிட்டார்.
ஆமாங்க, பெண் பாக்குறான்.
இப்போது புறப்பட வேண்டும். பெண்ணை தேடி செல்ல வேண்டும்.
ஓ
புறப்படு.
என்னங்க எங்க போறீங்க?
பெண் பாக்குறதுக்குமா?
போகும்போது
பெண் பார்க்கவா?
ஆமா.
ஏண்டா நம்ம வீட்டு தோட்டத்துல கீரை வச்சுக்கிட்டு அடுத்தவங்க தோட்டத்துல ஏன்டா கீரை பறிக்க போற?
என்ன
அதானே
நம்ம தோட்டத்துல எது கீரை கெவுரு நாத்தானே விட்டுக்கிறான்.
அது கீரை இல்லடா பாவி. என் அண்ணன் பொண்ணு இருக்கிறதா காவேரி.
சைலண்ட் சைலண்ட்.
என்னங்க உனக்கு தெரியாது என்னங்க இருக்குது? அண்ணன் பொண்ணு காவேரியா
ஆமா,
ஆமா,
தங்கமக்காக பிறந்துவா.
இருக்காங்க.
ஒரு முறை விட்டு போக கூடாது.
அதானே புறப்படு.
வா போவா.
என்னங்க வேற ஒருத்தி வாழ நான் விட மாட்டேன். என் சொந்தம் என் ரத்தம் தான் வந்து வாழணும்.
தானே புறப்படு போவோம்.
ஆமா.
ஏய் ஏன்டா வாயில சீரா?
என்னடா இது?
ஏய் என்னடா என்ன
சாமி, நான் காலில் ஓடுவீர சாமி.
எதுக்குடா?
இந்த மாதிரி நான் தயவுசெய்து சொல்றேன்.
எப்ப பாரு இவன் நல்ல ஏன்டா நல்லதுக்கே வர மாட்டியா நீ?
ஏன் அப்படி இல்லைங்க, உனக்கு எத்தனை எத்தனை நாட்டு இளவரசி வேணும்?
ஒரு மாசத்துல பிறந்த அப்படிதான் இருக்குது.
நான் பார்த்து நான் அதுக்காக டாபுர் வேலை செஞ்சா கூட பரவாயில்ல.
பரவாயில்ல.
நான் உனக்கு எத்தனை பொண்ணு வேணும் நான் கூட்டின்னு வரேன். போயும் போயும் சொந்தத்துல பொண்ணு எடுக்காது.
ஏன்டா சொந்தத்துல வேணான்ற?
அதுவும் மொண்டாட்டி சொந்தத்துல பொண்ணு எடுக்காது.
ஏன்டா அம்மா சொந்தத்துல வேணான்ற?
அந்த மாதிரி தான்டா பொண்ணு எடுத்தேன். நானும் சொந்தத்துல எங்க அத்தை பொண்ணை கட்டினேன். மொத்த கல்யாணம் முடிஞ்சு மூணாம் நேரத்து மொத்தம் சுத்தி வரணும் போட்டாடா.
ஏன்டா மூணா நாளே ஓடுற அளவுக்கு என்ன பண்ண?
நான் எதுவுமே செய்யலடா.
கம்யூனிட்டி நீ எதுவுமே பண்ணாதனால தான் ஓட்டுக்கிறாவோ. ஓடா.
ஆ வேணாங்க, இப்போ கூட சொல்றேன் பாரு.
ஏய்
அந்த மாரியம்மா புண்ணியத்துல சொல்றேன் நான்.
அம்மா யார்?
வாய மூடுடா.
அம்மா யார்? எப்பேற்பட்டவங்க?
நான்
ஆமா,
அம்மா வந்து பிறகுதான் ஆடாச்சு மாடாச்சு
யாரு?
போய் குஞ்சாச்சு போய் குஞ்சு
போயாச்சு.
அம்மா கால் ராசி தெரியுமா? தாலி கட்டினா அரண்மனையில காலை எடுத்து வச்சாங்க.
வச்சாங்க.
60 பசுமாடு மொத்தம் சேர்த்து போச்சு.
சும்மா இருடா.
உங்களுக்கு என்ன தெரியும்?
அவ்வளவு ராசி.
60க்கு 60 ஆச்சு, 120.
வேணாங்க.
பணம் பணத்தோட தான் சேரணும், இடம் இடத்தோட தான் சேரணும்.
ஆமா.
சொந்தம் தானே கடமை சார் போடா.
என்னங்க,
சாமி வேணாம் சாமி.
அவங்க நடக்கிற வாங்க நீங்க.
இந்த வீட்டுக்கு மருமகளா என் அண்ணன் பொண்ணு தவிர வேற யாரும் வரக்கூடாது.
அக்கா வேணாம் சாமி, வேணாம் சாமி, சொந்தத்துல பொண்ணு எடுக்காத சாமி. போய் அந்த ஆள் எங்கன்னா இறங்கடா போடா.